குடியுரிமையை இழத்தல். குடியுரிமை சட்டம் 1955இன் படி ஒருவர் தன் குடியுரிமையை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்டதாகவோ அல்லது அரசியலமைப்பின் கீழ் முன்னுரிமையால் பெறப்பட்டதாகவோ இருக்கும் பட்சத்தில் பெற்ற குடியுரிமையை துரத்தல், முடிவுற செய்தல், இழத்தல் என பின்வரும் மூன்று வழிகளில் இழப்பர். எந்தெந்த வழிகளில் அவங்களோட குடியுரிமையை இழந்துருவாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு குடிமகன் தாமாக முன்வந்து தனது குடியுரிமையை இழத்தல், அவனே எனக்கு இந்த குடியுரிமை வேணாம் அப்படின்னு சொல்லி இழக்கிறது. வேறு ஒரு நாட்டின் குடியுரிமை பெறும்போது தாமாகவே இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்து விடுதல். அதாவது வேறு நாட்டில் போய் ஒரு குடியுரிமை வாங்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்தியாவோட குடியுரிமையை அவங்க இழந்துடுவாங்க. இயல்புரிமையின் மூலம் குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர் அல்லது உண்மைகளை மறைத்தவர் அல்லது எதிரி நாட்டுடன் வாணிகம் செய்தவர் அல்லது 2 ஆண்டு காலத்திற்கு சிறை தண்டனை பெற்றவர் என்பதை மத்திய அரசு கண்டறிந்து அவர், அதாவது எந்த அரசு கண்டறியும்னா மத்திய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கண்டறியும். அவர் குற்றம் புரிந்தவர் என்ற திருப்திப்படும் பட்சத்தில் மத்திய அரசு அவரது குடியுரிமையை இழக்க செய்யும். மத்திய அரசு வந்து அவரோட குடியுரிமையை இழக்க செய்யும். அதாவது மூன்று வழிகளில் இழந்துருவாங்க.